ஹாய் மக்களே, welcome to A2Z market channel. நம்ம இப்போது எங்கே வந்திருக்கோம்னா, பல்லாவரத்துலேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர்ஸில் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கருப்பட்டி காஃபி ரொம்ப நியர்பையில் இருக்குங்க. இது மெட்ரோ ஸ்டார் சிட்டின்வாங்க, அதில் இருக்குங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு ஒரு 30 ஃபீட் ரோடில் பக்கத்துலேயே பார்க்கு இது எல்லாமே நியர்பையில் இருக்கிற ஒரு ஏரியா தாங்க. பக்கத்தில் 2 பார்க் இருக்குங்க. அந்த மாதிரி ரொம்ப ஒரு பாஸ்ட் லொக்கேஷனில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. 600 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு 1500 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 3 பெட்ரூமு, 2 ஹாலு, ஒரு கிச்சனுங்க. ஸோ நல்ல ஒரு பாஸ்ட் லொக்கேஷன் தான். சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஸோ வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் சீக்கிரம் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோ லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாரா வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ரோடில் மெயின் கேட் பண்ணியிருக்காங்க. கேட்டும் நல்ல ஒரு பிரம்மாண்டமாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங் ஓரளவுக்கு நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. இதுதான் கார் பார்க்கிங்கோட ஃபுல் வியூ காட்டுறேன். மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருவாங்க. எலிவேஷனில் ஒரு சூப்பரான ஒரு டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரியே உங்களுக்கு வந்து டோர் வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு சேஃப்டி கேட்டும் இருக்குங்க. இது வந்து செட்பேக் ஏரியா தான். செட்பேக் ஏரியா இந்த சைட்லேயே உங்களுக்கு விட்டுருக்காங்க. ஸோ கார் பார்க்கிங்கோட ஃபுல் வியூ தான் பார்க்குறீங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க கார் பார்க்கிங்கு. ஸோ இது வந்து மெயின் டோருக்கு ஒரு சேஃப்டி கேட்டு நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட் திறந்த உடனே உங்களுக்கு வந்து ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி ஒரு டீ குட் ஃபினிஷில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோட ஹாலுங்க. ஹால் நல்லா ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 17ன்ற சைஸில் ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. அதனால் கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப் ஹால் தான் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கிறதுனால அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குது. கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பாலிஷ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சிங்க்கு கொடுத்துருக்காங்க எஸ்எஸ்ல. இதுவுமே நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இங்கே ஒரு வெளிச்சத்துக்கு ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வென்டிலேட்டரும் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா பிரச்சனும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மறுபடியும் ஹாலோட வியூ தான் பார்க்க வந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டுங்க. இந்த காமன் டாய்லெட்டுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பிவிசியில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து இந்தியன் கிளாஸெட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அதில் வந்து ஒன்றும் பிரச்சனை காம்ப்ரமைஸே பண்ண மாட்டாங்க. நல்ல பாரிவேர் ஃபிட்டிங் அது மாதிரி பிராண்டடாக தான் பண்ணுவாங்க. மறுபடியும் ஹால் பார்க்க, ஹால் நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. ஸ்டெப்ஸில் வந்து ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இதில் எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து ரெயிலிங் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ மொத்தம் இது வந்து பார்த்தீங்கன்னா ground floor, first floor, second floor மாதிரி 3 ஃப்ளோர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடு தாங்க. நல்லா சூப்பராகவே கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டி எல்லாமே ரெட் பிரிக்கில் தான் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து ஃப்ளஷ் டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 16ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமோட சேர்த்து நான் சொல்கிறேங்க சைஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சத்துக்காக ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது வந்து டோர் வந்து பிவிசியில் நல்லா ஸ்ட்ராங் டோரு. ஃபிட்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டட் பாரிவேர் தான் பாருங்கள், ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து வெஸ்டர்ன் கிளாஸஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு பட்டர்ஃப்ளை டேப்பும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் ஃப்ளஷ் டோர் தான். இது நல்லா இருக்குது. உள்ள இந்த அட்டாச் டாய்லெட்டோட டோர் பிவிசியில் கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒயிட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ரஃப் டைல்ஸும் சைட்லலாம் வந்து கிளாஸையும் பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு நல்ல ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கும் ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. இங்கே உள்ளேயே வந்து ஒரு சிங்க்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பால்கனி போகிறதுக்கு ஒரு டோரு, அதுவும் வந்து வாட்டர் ப்ரூஃபில் டோர் பண்ணியிருக்காங்க. வந்தோடனே இது வந்து பால்கனிங்க. பால்கனி ஓரளவுக்கு டீசென்ட் சைஸில் இருக்குங்க. ஸோ இது எஸ்எஸ் ரயில் பண்ணி உங்களுக்கு வந்து கிளாஸ் போட்டு கொடுத்துருவாங்க. மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியாகவே இருக்குங்க. ஸோ வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தாச்சு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்த்தாச்சு. இப்போ வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்க ஹாலும் பெட்ரூம் பார்க்குறோம். இங்கே வந்து வெளிச்சத்துக்கு இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலேயும் ஒரு நல்லா பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது செகண்ட் ஃப்ளோர் தான் வரும். செகண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஹால் டைப்புங்க. ஹாலாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து இது வந்து ஒரு தியேட்டர் ரூம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரூம் மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு 17ன்ற சைஸில் மேலே ஒரு ஹால் மாதிரி செட்டப் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து மேலே வந்து ஃபுல்லாகவே லைட் செட்டப்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு பெட்ரூம்க்காக. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான். நல்லா ஒரு டீசென்ட் குவாலிட்டியில் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உள்ளே வந்தீங்கன்னா இது பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்